ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி அரைக்கீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கட்டை அரைக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா மண் போக சுத்தம் பண்ணி ரெண்டு மூணு தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம மண்பானையில் செய்ய போகிறோம். இப்போ கீரையெல்லாம் மண்பானையில் சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து தக்காளி தான் நான் சேர்த்துக்க போகிறேன். எனக்கு புளி சேர்த்தா பிடிக்காதனால பெரிய தக்காளியாக மூணு தக்காளியை உள்ளே இருக்கிற விதைகள் நீக்கிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அரை வெங்காயம் வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். ஏன்னா கடையை தான் போகிறோம், அதனால் நறுக்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் நம்ம கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீரையில் தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சுத்தமாக தண்ணி வற்றிருச்சுன்னா நமக்கு கடையவே முடியாது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. கொஞ்சம் நல்லா ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சு நம்ம கடைஞ்சிடலாம். இப்போ கீரையை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். மண் பாத்திரத்தில் கீழே துணியெல்லாம் போட்டுக்கோங்க. ஏன்னா தரையில் வச்சு அழுத்தும் போது பானை நெரிஞ்சிரும். இப்போ நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கீரை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சிடலாம். சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வத்தல் நாலஞ்சுக்கு வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தாளித்து கருவேப்பிலெல்லாம் சேர்த்து தாளித்து நம்ம கீரையில் கொட்டிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம கீரை கடைய போகிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி அதில் கொட்டிட்டு கடைஞ்சிங்கன்னா அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ செய்யும்போது நம்ம லாஸ்ட்டாக வெங்காயம் எப்படி சாப்பிட்றதுக்கு வாயில் படும்போது இதுவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம விருப்பப்படி செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். கீரையை தாளித்து கொட்டிட்டோம். இதை மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான அரைக்கீரை கடையில் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இதை ஆறு மாத குழந்தையிலேருந்தே சாப்பாட்டில் போட்டு கொடுக்கலாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கீரை வந்து டெய்லி ஒரு கீரை சாப்பாட்டில் சேர்த்துக்க சொல்லுவாங்க. நம்மளால் டெய்லி சேர்த்துக்க முடியலையா, எப்பப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி சாப்பாட்டில் கண்டிப்பாக கீரை சேர்த்துக்கோங்க. இது கண்ணுக்கு முடி வளர்கிறதுக்குமே ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. அவ்வளோதாங்க. அரைக்கீரை கடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.